அதிக நேரம் இந்த மாதிரி உட்காந்துட்டா உடனே எழுந்திருக்க முடியாதுங்க. எழுந்து நம்ம நடக்கணும்னு ட்ரை பண்ணோம்னா முட்டி இறுக்கமாகி லாக் ஆகி நின்றுடும். அடுத்த அடி எடுத்து வைக்கிறதே பெரிய கஷ்டமாயிடும். அதுலயும் இப்ப நம்ம ஒரு டிராவல் பண்ணணும், இல்லை யாராவது வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படின்றத நினைச்சாலே பயமா இருக்கும். அதனால இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுவோம். குறிப்பா travelling, car, bus, train, flight எதுல உட்காந்துட்டு போகணும்னாலுமே உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எழுந்துச்சா கால் வந்து லாக் ஆயிடுது, இறுக்கமாயிடுது, அடுத்தடி எடுத்து வச்சு நடக்க முடியலன்ற பிரச்சனை என்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு நாலு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஸோ அந்த நாலு முக்கியமான காரணங்களை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி ஈஸியா எழுந்த உடனே ஃப்ரீயா நடக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நம்ம மூட்டு இருக்கும்போது நம்ம இப்படி மடக்கி உட்காந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஸோ உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கால் இப்படி நைன்டி டிகிரி மடங்கி இருக்கும். இதுதான் சைனோவியல் ஃப்ளூயிட். இந்த ஒயிட் கலர்ல ஒரு பலூன் மாதிரி வச்சிருக்கேன் இல்லைங்களா, இதுதான் சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மூட்டு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு. ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்து கவர் பண்ணியிருக்க லேயர் தான் ஜாயிண்ட் கேப்சூல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்குள்ளதான் சைனோவியல் மெம்பரேன் இருக்கும், அதுலதான் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளூயிடோட வேலை என்னன்னா, அங்க இருக்க கார்டிலேஜுக்கு எல்லாம் நியூட்ரிஷன் சப்ளை கொடுக்குற முக்கியமான வேலையை பார்க்குது. அதே மாதிரி ஒரு கதவு எப்படி ஈஸியா நமக்கு திறந்து மூடுறதுக்கு வரல அப்படின்னா நம்ம இடையில ஆயிலோ இல்லை கிரீஸோ போடுவோமோ, அந்த மாதிரி இந்த ஃப்ளூயிடு தான் நம்ம முட்டியை ஈஸியா மடக்கி நீட்டுறதுக்கு ஒரு ஆயில் மாதிரி இல்லை கிரீஸ் மாதிரி செயல்பட்டு ஈஸியா ஜாயிண்ட் ஒண்ணு மேல ஒண்ணு மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி மடக்கி உட்காந்துருக்கும்போது இந்த ஃப்ளூயிடு ஒரே இடத்துல தேங்கிடுங்க. ஜாயிண்ட் முழுக்க பரவனாதான் ஜாயிண்ட் வந்து ஈஸியா மூவ் ஆகும். இது ஒரே இடத்துல தேங்கி இருக்கும்னு நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துருக்கும் போது, அப்ப திடீர்னு எந்திரிக்கும் போது இந்த ஃப்ளூயிட் ஜாயிண்ட் ஃபுல்லா பரவி அந்த ஜாயிண்ட்டை வந்து ஈஸியா நகர வைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் நாலு ஸ்டெப்ல உங்களுக்கு காலை எடுத்து வச்சு நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கிறது. அடுத்தது இதே ஜாயிண்ட்குள்ள ஆர்த்ரைட்டிஸ், இந்த ஜாயிண்ட் கார்டிலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜாயிண்ட் கார்டிலேஜ் அப்படின்றது இந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த லேயர், இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து மெனிஸ்கஸ். இந்த ஜவ்வுகள் ஆரோக்கியமா இருந்தாலும் நம்ம ஈஸியா வந்து காலை மடக்கி நீட்ட முடியும். இந்த ஜவ்வுகள் எப்போ பிரச்சனை ஆகும்னா ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது என்னன்னா கார்டிலேஜ் ஃபுல்லா டேமேஜ் ஆகி கம்ப்ளீட்டா அது தே மெலிஞ்சு போய் தேஞ்சதுக்கு அப்புறம் மூட்டு எலும்பு வந்து ஈஸியா போன் டு போன் கான்டாக்ட் வரும். அப்போ இந்த சைனோவியல் ஃப்ளூயிடும் வந்து உங்களுக்கு வந்து ஒழுங்கா வேலை செய்யாது. இடையில இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜும் உங்களுக்கு ஒழுங்கா இல்லை அப்படின்னா எலும்பு எலும்பு இப்படி மடக்கி வச்சிருக்கும் போது இங்க பாருங்க, இந்த சைட்ல பாருங்க. ஸோ இப்போ இந்த ப்ளூ கலர் கார்டிலேஜ் இல்லைன்னா எலும்பு எலும்பு ஒட்டி இருக்கும். அப்போ நீங்க எழுந்து உடனே நிற்கும் போது எலும்போட எலும்பு ஒராஞ்சு மேல வரணும். அந்த டைம்ல தான் நமக்கு வலி சிவியரா இருக்கும், கால் லாக் ஆயிக்கும். கொஞ்ச நேரம் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இப்படி ஜாயிண்ட் குள்ள போயிட்டு போயிட்டு வரும்போது தான் கொஞ்சம் லூப்ரிகேஷன் கிடைக்கும், ஈஸியா கால் மூவ் ஆகும். அப்புறம் ஒரு நாலு அடிக்கு மேல ஈஸியா நடந்துருவீங்க. இது ரெண்டு ரீசன். தேர்ட் ரீசன், நம்ம இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னா எந்த மசில் மேல உட்காடுறோம், குளூட்டியஸ் மேக்சிமஸ். இந்த மசில் தான் வந்து நம்மளை எழும்பி நிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான மசில். ஸோ அந்த மசில் மேலேயே நம்ம உட்கார்ந்துருக்கும் போது எந்திரிக்கிறது ரொம்ப டஃப் ஆகும். ஏன் டஃப் ஆகும் அப்படின்னா இந்த மசில் கம்ப்ளீட்டா அமுங்கி போயிருக்கும். ஸோ இது திருப்ப கண்ட்ராக்ட் ஆகி உங்களை மேலே எழுப்புறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி இந்த மசில் வீக்கா இருக்கு அப்படின்னா ஈஸியா நீங்க எழுந்திருக்க முடியாது. ஸோ இந்த மசிலை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி நீ ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷனை டெவலப் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சோம்னா இந்த நான் சொன்ன அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் ஈஸியா மூவ் ஆகுறதுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். அதே மாதிரி மசில் ஸ்ட்ராங்கா இருந்தா ஈஸியா எழுந்திருக்கவும் முடியும். அதுக்கடுத்த விஷயம், கடைசி விஷயம், மூட்டுல ஏற்கனவே ஏதாவது அடிபட்டிருக்கிறது, லிகமெண்ட் இன்ஜுரியோ இல்லை மெனிஸ்கல் இன்ஜுரியோ இல்லை வந்து உங்களுக்கு மூட்டுல ஆர்த்ரைட்டிஸ்னால ஆல்ரெடி பெயினோட இருக்கீங்க அப்படின்னாலுமே, இல்லை ஜாயிண்ட் ஸ்டிஃபா இருக்கு, முழுசா மடக்கி நீட்ட வரல, பாதி தான் மடக்க முடியுது அப்படின்ற பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா ஒரு சைடா வெயிட் போகும். ஸோ அந்த வெயிட் எந்த சைடு அதிகமா தாங்குறீங்களோ அந்த கால் எடுத்து வச்சு நடக்கிறதுல கஷ்டம் வரும். ஸோ இந்த நாலு ரீசன் தான் உங்களை ஈஸியா எழும்ப விடாம கஷ்டப்படுத்துது. இதுக்கு சிம்பிளா ஆன் டைம்ல நீங்க இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டீங்க, இப்போ எந்திரிக்க போறீங்க, டைட் ஆகுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது சிம்பிளான ஒரு சில எக்ஸசைசஸ். அது என்ன அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க மூட்டு தேய்மானத்தினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்ல மூட்டு தேய்மானத்துக்கு ஏற்ற உடற்பயிற்சி வந்து எப்படி செய்யணும்னு தெரியல, டெய்லி ஒரே பயிற்சி தான் பண்றேன், அதனால எந்த பயனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே one last move dot com அப்படின்னு சொல்லி எங்களோட வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். அதுல நீ பெயின் ஃப்ரீடம் பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் கோர்ஸ், உடற்பயிற்சி திட்டம் இருக்கு. அதுல நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், வாரத்துல இருக்க ஏழு நாளும் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், உங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி, உங்க மூட்டு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணணும்ன்ற எல்லா டீடைல்ஸும் இருக்கு. கூகுள்ல போயிட்டு ஒன் லாஸ்ட் மூவ் டாட் காம்னு சர்ச் பண்ணி பாருங்க. அதுல நீ பெயின் ப்ரோக்ராமோட டூ வீக்ஸ் ஃப்ரீ ட்ரையலையும் அட்டன் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து எடுத்ததுமே இப்படி முன்னாடி சேர் முன்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. நகர்ந்து உட்காந்துட்டு இங்க பாருங்க, காலை கொஞ்சம் நீட்டி வச்சுட்டு ஹீல் ரைஸ் டோ ரைஸ், குதிக்கால் இப்படி தூக்கணும், பாதத்தை இப்படி தூக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணி காஃப் பம்பிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த காஃப் மசிலை ஆக்டிவேட் பண்ணுங்க. இது அங்க இருக்க பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ கீழே போன பிளட் எல்லாம் கீழவே தேங்காம அதை ஆக்டிவேட் பண்ணி மேலே தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் இப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணிட்டீங்கன்னா இது ஒன்று முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரி நல்லா இன்னும் நல்லா எட்ஜில் நகர்ந்து உட்காந்துட்டு ஒரு ஒரு காலாக நீட்டி மடக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் மடக்கியே வச்சுக்கிறதுனால உங்களோட குவாட்ரிசெப்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்ட்ல இருக்கும். ஸோ அந்த மசிலை ஆக்டிவேட் பண்ணுறதுக்குமே இந்த மாதிரி நீட்டி மடக்கிறது பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் காலை மடக்கி நீட்டுங்க. இது சைனோவியல் ஃப்ளூயிட் ஜாயிண்ட் முழுக்க பரவுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ஈஸியாக எழுந்திருக்க முடியும் இதை பண்ணிட்டீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி இந்த காலுக்கு ஒரு பத்து முறை, இன்னொரு கால் நல்லா தானே இருக்கு அதுக்கு ஏன் பண்ணணும்னு கேட்காதீங்க, ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கோங்க. இது மாதிரி பத்து முறை இந்த கால் பண்ணிட்டீங்கன்னா இந்த காலுக்கு ஒரு பத்து முறை. ஸோ ரெண்டு காலையும் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது சிம்பிளாக இதே பொசிஷன்ல இருந்து காலை சைடில் எடுத்து வைக்கணும். இருங்க, நேராக உட்காந்து காட்டுறேன். ஸோ அப்படியே நல்லா எட்ஜில் நகர்ந்து உட்காந்துட்டு காலை சைடில் இப்படி எடுத்து வைங்க, திருப்ப உள்ளே கொண்டு வந்துடுங்க. இது மாதிரி ஒரு பத்து முறை நல்லா பார்த்துக்கோங்க. முட்டியும் பா இந்த ஆங்கிள் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த முட்டி கணுக்கால் முட்டு. ஸோ இது ரெண்டும் ஈக்குவலாக வெளியில போகணும், பாதம் வெளிப்பக்கம் திரும்பி இருக்கணும். ஓகே, இது மாதிரி பத்து முறை. One டூ அப்படின்ட்டு பண்ணிடுங்க இந்த சைடுக்கு. ஸோ இந்த பக்கம் பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த சைடு பத்து முறை பண்ணிடுங்க. இது கொஞ்சம் உங்க க்ளூட் மசில்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். குறிப்பா க்ளூட் மீடியஸ், நம்மளோட ஹிப் அப்டக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் தட்டி எழுப்புறதுக்கு இந்த ஒரு ஆக்டிவிட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிப் ஜாயிண்ட்டை வந்து மொபிலைஸ் பண்றதுக்குமே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது எந்திரிக்க கூடாது, எந்திரிக்கிற மாதிரி எங்க பாருங்க, just one inch one two, ஃபுல்லாக வெயிட் போடாமல் கொஞ்சம் வெயிட் வந்து போடுற மாதிரி ஜாயிண்ட்டை வந்து பழக்கிறோம். இப்போ நம்ம எந்திரிக்க போறோன்றதை உங்க முட்டிக்கு நீங்க சொல்றீங்க, அதுதான் விஷயம். ஓகே, ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை இப்படி ஒரு இன்ச்சு சேரை விட்டு மேலே தூக்குங்க. ஸோ தூக்கி தூக்கி வைங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக எழுந்துருங்க. ஸோ இப்படி எழுந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் குறையிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஏன்னா நான் சொன்ன அந்த நாலு காரணங்கள் தான் உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் அதிகமாக வர வைக்கிறதுக்கு முக்கியமான பிரச்சனை. ஸோ அந்த நாலு காரணங்களையும் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன மூமெண்ட்ஸே பெரிய அளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல எங்ககிட்ட எக்ஸசைசஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. எங்களோட மூட்டு வலிக்கான எக்ஸசைஸ் கோர்ஸுமே ஒன் லாஸ்ட் மூவ் டாட் காம்ல இருக்கு. ஸோ நீங்க அதை பார்த்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்து பயன்பெறுங்க. இன்னொரு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.